Indigus Photo, durable exterior paint with DuroColor technology.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.
Black hats வச்சிருக்கிறாரு, பவுன்சர்ஸ் வச்சிருக்கிறாரு, லோக்கல் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. யாருக்கு இவருக்கு உயிர் பாதுகாப்பு, உயிருக்கு அச்சுறுத்தல் யார் கொடுத்துருக்காங்க? அவருக்கு அங்கே போக மனம் இல்லை. சாதாரண சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாங்கன்னா கூட அவங்க நீங்கள் வீட்டுக்கு வாங்கினா அவங்க ஆறுதல் சொல்கிற நேரம் சொல்லுவாங்களா? மக்கள் சேவை செய்ய வர்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள முடங்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? இவர் வர்றாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செய்திகள் காலையிலேருந்து போயிட்டு இருக்கு. ஏன் பனையூர் வீட்டு முன்னாடி கூடல? ஏன் அந்த ஹோட்டல் முன்னாடி கூடல? அப்போ கூட்டத்தை நீங்க தானே கூட்டுறீங்க. நீங்க வராதீங்க, நான் அந்த மாதிரி துக்கம் விசாரிக்க போற கரூருக்கு யாரும் என்ன பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஆர்டர் போட்டு பெர்மிஷன் வாங்கி பார்த்துட்டு வந்துருக்கணும் தானே. அவங்களுக்கு இப்போ நீங்க வந்து கொடுக்குற பணம் கொடுத்துட்டீங்க, ஸ்டேட் கொடுத்துட்டீங்க, வீடியோ காலில் பேசிட்டீங்க. திருப்பி இப்போ கூட்டு வந்தால் அது ஒரு விமர்சனமாகும் இல்லையா? அது கூட தெரியலையா? அந்த அரசியல் கூட தெரியலையா அவங்களுக்கு? சம்பவத்துக்கு பிறகு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே அவர்கள் தரப்பில் கசி விடுற செய்தி தான். ஒட்டுமொத்தமாக அந்த கட்சி சடோன் ஆகி கிடக்கு, அதான் உண்மை. அப்போ அந்த சடோன் ஆகிருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஆக்டிவா இருக்கிறத காட்டுறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அப்பப்போ செய்தியில கசிய விடுறாங்க. அங்கே 17ஆம் தேதி தான் அங்கே கூட்டம் நடத்துறதா இருந்தது. அப்புறம் ஏன் கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல.
பாதுகாப்பு கேட்டிருந்தாங்க, அந்த கிரீன் காரிடார் எல்லாம் கேட்டாங்க.
கிரீன் கார்டெல்லாம் யாரும் கொடுக்க முடியுமா? பிரைம் மினிஸ்டர் கூட கிடையாது. ரோட்டில் போகிறப்ப ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாதுங்கிறாரு, காக்கா குருவி பறக்கக்கூடாதுங்கிறாரு, ரோட்டில் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, ஜாமர் போடுங்கன்றாரு.
காக்கா குருவி பறக்கக்கூடாதுன்னாரா?
யாருங்க இவர்? தமிழ்நாட்டில் இவர் யார்? இவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா, பிரைம் மினிஸ்டரா, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரா, இல்லை வேற வேற ஒரு நாட்டினுடைய அதிபரா? யார் இவர்? போன வாரம் வரைக்கும் யார் விஜய்? போன வருஷம் வரைக்கும் யாரு? கோட் படத்துல பாட்டிலோட ஆடிட்டு இருந்தவர் தானே அவர். அரசியல் வியூக வகுப்பாளர்கள் பல பேரை முடிச்சு விட்டோம். என் கூட இருக்கிற ஆள்லாம் பல அரசியல் கட்சி தலைவர்கள் தெருவில் எடுத்து விட்ட ஆள் தான் கூட இருக்கிற ஆட்கள். அவங்களுடைய வரலாறு எப்படி? அவங்க எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து நேராக பனையூர் டு நேராக அப்படியே வைக்க கொண்டு வந்து வச்சிடலாம், பீச் ரோட்லேயே கொண்டு போய் நேரா முதலமைச்சர் ஆக்கிடுவாரு அப்படின்னு இவர் நம்பிட்டு இருக்கிறாரு. மதுவுக்கு எதிராக பேசியிருக்கிறாரா? போதைக்கு எதிராக பேசியிருக்கிறாரா? சாதிக்கு எதிராக பேசியிருக்காரா? பெரியார் போட்டோ வச்சிருக்கீங்கல்ல.
சார், நிறைய பேர் சினிமால இருந்து அரசியலுக்கு வரும்போது பாட்டிலோட எல்லாம் பாட்டு பாடியிருக்காங்க சார். வேணாம் மச்சான் வேணாம் அந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எம்ஜிஆர் தான் முன்னுதாரணமா சொல்றாரு. எம்ஜிஆர் எந்த படத்தையாவது பாட்டிலோட இருந்தாரா? கையில சீரட்டோட இருந்தாரா? இரட்டையா எம்ஜிஆர் தானே இவர் ரோல் மாடல்ன்றாரு இவரு.
எம்ஜிஆர் ஒரு விதிவிலக்கு. ஆனா அதுதான் எதிர்கட்சி தலைவர் சொல்லும்போது இது காவல்துறையினுடைய குறைபாடு, அவங்களால தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்றது சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியலே தெரியல, பக்குவப்படலைன்னு சொன்னா கூட இந்த பக்குவப்படாத தலைவர் எங்க கூட வரணும்னு பிஜேபி ஆசைப்படுது, அதிமுக ஆசைப்படுது. அப்ப அவங்களுக்கும் பக்குவம் இல்லைன்னு சொல்லிடலாமா சார்?
இல்ல, எரியிற வீட்டுல புடுங்குற ஆதாயம்னு ஒரு பழமொழி இருக்கும் தமிழ்ல.
இங்க ஏதோ எரியவே இல்லைன்றீங்களே நீங்க.
நீங்க சொல்ற அந்த 28% 25% அங்க அதிமுக பாஜக கூட்டணி போனா அப்படியே போட்டுருவாங்களா? அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்கு விழுந்துருமா? கிறிஸ்தவ வாக்கு விழுந்துருமா? தலித் வாக்குகள் விழுந்துருமா? பொதுமக்களே இவரை ஏத்துக்குறாங்களா? ஒரு தேர்தலை கூட சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்க கொள்கையை நீங்க வந்து இழக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு கட்சியா? அது நான் கட்சி கட்டமைப்பில் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வந்துடுறேன், மன ரீதியாக ஒன்று தயார்படுத்தணும், அடுத்த தேர்தலை சந்திக்கிறேன்னு விஜய் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு ரீசெண்டாக போனார்னா மரியாதையாக போயிடும்.
ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அபிமானம் அப்படின்றது கூடியிருக்கு, அனுதாபம் கூடியிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
இது யார் சொன்னா? 41 பேர் செத்து போனதை கண்ணில் பார்த்துட்டு ஓடி வந்துட்டு 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டவர் மேல அனுதாபம் கூடி இருக்குன்னு சொல்றதெல்லாம் யாரோ நம்புற மாதிரி இருக்கு.
கரூர் மக்களே பேசுறாங்க.
கரூர் மக்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுத்து பேச வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு மூத்த ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய இன்றைய சந்திப்பு, குறிப்பாக கரூர் மக்களை இங்க வரவழைத்து சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லை இருவேறு விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. ஒன்று சரிதான் இந்த முடிவு அப்படின்றது, இன்னொன்று இது ஏற்புடையதே இல்லை அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை?
பாதிக்கப்பட்ட, இவரால் பாதிக்கப்பட்ட, அதாவது கரூர் காவல்துறை போடப்பட்ட எஃப்ஐஆர்லையும் இவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் முதல் தடவை குற்றவாளியாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சிபிஐ விசாரணையிலையுமே இவர்கள் தான் குற்றவாளியின் முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இது முழு பொறுப்புமே இவர்களுடைய சைடில் இருந்தான். அப்போ பாதிக்கப்பட்டவர்களை ஒரு அவர்கள் போய் பார்க்கிறது தான் மரபு. திரும்ப திரும்ப எங்களுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட எஸ்ஐஆரை எடுத்து நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறீங்க. அப்போ கரூருக்கு நான் போகணும்னு நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு ஏன் போகல? நீதிமன்றம் டைரக்ஷன் வாங்கி நீங்கள் நீதிமன்ற உத்தரவோட போலீஸ் பாதுகாப்பு போட பார்த்துருக்கலாமா? இவங்க அனுமதி கேட்டதே தவறு அப்படி இல்லைன்றாங்க, தப்பான தகவல்ன்றாங்க. அப்போ இவருக்கு அங்கே போக விருப்பம் இல்லை. அதாவது என்னன்னா ஒரு பயம், திருப்பி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்துல இருக்கிறார். இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு
இல்லை அந்த பயம் நியாயமானதா இல்லையா, எப்படி பாக்குறீங்க?
பயந்த அரசியலே பண்ணக்கூடாது. முதல்ல எதுக்கு பயப்படுறீங்க? எதிர்கட்சிகள் வந்து அரசியல் படம் தான் செய்வாங்க.
இல்ல உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கும்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருந்தார்.
ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கிறாரு. அதற்கு மீறி வந்து இவர் செல்ஃபா வந்து சில பிளாக் ஹேட்ஸ் வச்சிருக்கிறாரு, பவுன்சர்ஸ் வச்சிருக்கிறாரு, லோக்கல் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. யாருக்கு இவருக்கு உயிர் பாதுகாப்பு, உயிருக்கு அச்சுறுத்தல் யார் கொடுத்துருக்காங்க? இதெல்லாமே வந்து ஒரு அவருக்கு அங்கே போக மனம் இல்லை. அதாவது என்னன்னா இந்த ஒட்டுமொத்தமான சம்பவத்துக்கு பிறகு அவர் முடங்கி கிடக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அதை என்ன பண்றாருன்னா போகிற தள்ளி தள்ளி கொண்டு போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்திச்சிருக்கிறாரு. இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சியை விடுங்க, சாதாரண சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாங்கன்னா கூட அவங்க நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் ஆறுதல் சொல்கிற நேரம் சொல்லுவாங்களா? மக்கள் சேவை செய்ய வர்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே முடங்கிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? இந்த அரசியல் தான் ஒரு தவறான அரசியல்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க.
இல்ல ரெண்டுமே புரிஞ்சுக்கலாம்ல சார். இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தலோ இல்ல அங்க வந்து இவர் வர்றது எந்த அளவுக்கு கூட்டம் வந்துருச்சுன்னா அங்க மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்படுது. அங்க வரக்கூடிய கூட்டத்துக்கோ அங்க வரக்கூடிய மக்களுக்கோ ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா மீண்டும் அவரை தானே கை காமிப்போம் இல்லையா?
இல்லை நீங்கள் இரவுல பார்த்துட்டு போயிடலாமே. இப்போ அந்த அஜித்குமார் கொலை வழக்கு போய் பார்த்தீங்களா இல்லையா? ஏன் அப்போ ஏன் கூட்டம் வரல? இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு சம்பவத்தை எடுத்துங்க. இன்னைக்கு ஒரே ஒரு ரசிகர் கூட அங்கே கிடையாது. இவர் வர்றாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செய்திகள் காலையிலேருந்து போயிட்டு இருக்கு. ஏன் பனையூர் வீட்டு முன்னாடி கூடல? ஏன் அந்த ஹோட்டல் முன்னாடி கூடல? அப்போ கூட்டத்தை நீங்க தானே கூட்டுறீங்க. நீங்க வராதீங்க, நான் அந்த மாதிரி துக்கம் விசாரிக்க போற கரூருக்கு யாரும் என்ன பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஆர்டர் போட்டு பெர்மிஷன் வாங்கி பார்த்துட்டு வந்துருக்கணும் சொன்னா, இவர் தான் கூட்டத்தை சேர்க்கறது. இவர் தான் அந்த ஒரு மாஸ்க் காட்டுறதுக்காக கூட்டத்தை சேர்த்து அவங்கள காக்க வச்சு 6 மணி நேரம் இவ்வளவு கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, 7 மணி நேரம் இவ்வளவு கூட்டம் காத்து கிடக்குங்கிற ஒரு மாசை கிரியேட் பண்றாங்க. அது வந்து ஓவர் டோஸ் ஆகி போய் தான் அந்த பிரச்சனையானது. அப்போ திரும்ப திரும்ப வந்து அந்த வேலையை தான் செய்யறாரு. போகணும்னா போயிருக்கலாம். வடப்புறத்துக்கு போனவர் ஏன் கரூருக்கு போக முடியல? அதுதான் கேள்வி, எல்லாருடைய கேள்வி. சரி, போகாம விட்டுட்டீங்க. இந்த பிரச்சனையை இவர் எப்படி ஒன்றும் ஹேண்டில் பண்ணிருக்கணும்? ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து கொடுக்குற பணம் கொடுத்துட்டீங்க, ஸ்டேட் கொடுத்துட்டீங்க, வீடியோ காலில் பேசிட்டீங்க, திருப்பி இப்போ கூப்பிட்டு வந்தால் அது ஒரு விமர்சனமாகும் இல்லையா? அது கூட தெரியலையா? அந்த அரசியல் கூட தெரியலையா அவங்களுக்கு? இந்த மாதிரி திருப்பி பாதிக்கப்பட்டவர்களை தன் இருக்கிற இடத்த கூட்டு வந்து ஆறுதல் சொல்றதுங்கிறது உலகத்திலேயே முதல் முறை இவர் தான் பண்றாரு.
இல்ல ஆறுதல் சொல்றது மட்டுமா சார்? ஏன்னா இங்க அங்கிருந்து வரக்கூடிய தகவல் முழுமையா வந்தாதான் தெரியும். பட் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்ன தேவை இருக்கு, அவங்களுடைய குடும்பத்துல யார் படிக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா, இல்ல படிப்புக்கான கல்வி உதவி வேணுமா, யார் வீட்டுல திருமணம், இப்படியான விஷயங்களை ஒரு குடும்பத்தோட நேரடியா கலந்துரையாடல் செஞ்சாதானே அந்த குடும்பத்தை தத்தெடுக்கிறதே ஊர்ஜிதப்படுத்த முடியும். நாளைக்கு அவங்க இந்த சந்திப்பு நடத்தாட்டி தத்தெடுத்துட்டீங்க, பேருக்கு அறிவிச்சிட்டீங்க, நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம தான் சொல்லுவோம்.
இல்லை, இந்த செய்திகள் எல்லாமே யூகத்தில் வர அடிப்படையில் வர ஒரே ஒரு போட்டோ கூட கிடையாது இப்போ வரைக்கும்.
அது வெளியிட மாட்டேன்ட்டாங்க அவங்க.
வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எப்படி செய்தி வரும்? இப்போ வரக்கூடிய செய்தி, அவர் கட்டி கட்டி அணைத்து கதறினார், கண் கலங்கினார், ஒவ்வொரு குடும்பம் தத்தெடுத்தார் அப்படின்னு செய்திகள் போட்டுட்டே இருக்காங்க.
ஒரு அனுமானத்துல போடுறாங்களா?
அனுமானம்லாம் கிடையாது. அவங்க செய்திகளை கசிய விடுறது இந்த மாதிரி. அவங்க தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த அபிஷியலான செய்தியும் வரவே இல்லை. தொடர்ந்து இப்படித்தான் இந்த சம்பவத்துக்கு பிறகு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே அவர்கள் தரப்பில் கசிய விடுற செய்தி தான். ஒட்டுமொத்தமாக அந்த கட்சி சடோன் ஆகி போய் கிடக்கு, அதான் உண்மை. அப்ப அந்த சடோன் ஆயிருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஆக்டிவா இருக்கிறத காட்டுறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அப்பப்போ செய்திகளை கசிய விடுறாங்க. ராகுல் காந்தி கூட பேசிட்டு இருக்காரு, இங்க இந்த பவன் கல்யாண் பேசிட்டாரு, இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறாரு.
இல்ல கசியை விட்ட ராகுல் காந்தி தரப்புல மறுக்கலையே சார்.
எதுக்கு இவருக்கெல்லாம் மறுப்பு கொடுக்குற அளவுக்கு ராகுல் காந்தி சும்மா இருக்கிறாரு?
தமிழ்நாடு காங்கிரஸ் சொல்லணும்ல.
சொல்லிட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. நாங்க ராகுல் காந்தி ஒரு முறை வந்து பேசியிருக்கிறார் இந்த சம்பவம் நடந்த பிறகு, அதுக்கு பிறகு எதுவுமே சொல்லலையே. இது ஆத்தரைஸ்டா வந்தா தானே அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. செய்திகள் போகிறது, கசிகிறது, சொல்லப்படுகிறது இப்படின்னு செய்திகள் சொல்ல சொல்ல தான் இதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா அந்த கட்சி, அரசியல் கட்சிகள்? அப்ப இது எல்லாமே கட்சி ஆக்டிவா இருக்கு, எங்களை நோக்கி ஒன்றும் ஆட்கள் கேட்கறாங்கிற ஒரு நரேஷன் செட் பண்றது தான் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்ததுமே உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அநேகமாக எல்லாரையும் கூப்பிட்டு ஏதாவது பேசியிருப்பார், பேசி ஆறுதல் சொல்லியிருப்பாரு, அதோட முடிஞ்சு போயிருக்கும். நாங்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையும் தத்து எடுத்துக்கிறோம், மாசம் மாசம் பணம் அனுப்புறோம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய படிப்புக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், நான் உங்க வீட்டில் நானும் ஒருத்தனா இருக்கிறேன், நாங்கள் வீட்டில் வந்து தங்கிறேன்லாம் சொன்னார்ன்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. இது எதுவுமே அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. கூப்பிட்டுருக்கிறாரு, எல்லாருக்கும் ஏன் போகலன்னு கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸான ஒரு வேலையை தான் நீங்கள் செஞ்சிருக்காரு ஒழிய இது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி எல்லா கட்சிகளும் பார்த்துட்டு வந்துட்டாங்க, கொடுக்க வேண்டிய நஷ்டீடுகள்லாம் பணங்கள்லாம் கொடுத்து
இல்ல அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்க முடியும்ல சார். இதுதான் ஏன்னா இந்த குடும்பங்களை எல்லாம் தத்தெடுக்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே அவங்க அறிவிச்சிட்டாங்க. அப்ப அதுக்கான தேவையான விஷயங்கள் என்னன்றது கேட்பாங்கன்றது வந்து ஒரு அடிப்படை புரிதல் தானே. அப்ப அதுக்கான விஷயங்களை தான் அவங்க மேற்கொண்டு செய்வாங்கன்றது.
ஆல்ரெடி வீடியோ கால்ல பேசிட்டார்ல, இப்போ எதுக்கு?
சார் வீடியோ கால்ல பேசுனது ஆறுதல் சொன்னது தானே சார்.
இல்லை நிறைய பேர் இல்லை அது வீடியோ கால்லேயே மற்ற டீட்டெயில் பேசியிருக்கலாம், மாவட்ட செயலர் கொடுத்த டீட்டெயில் வாங்கி பார்த்துட்டு என்ன கொடுக்கணும்னு செஞ்சிருக்கலாம். பலரும் வந்து அன்றைக்கி வந்த ஆட்களை பார்த்தா சில பேர் உடம்பு முடியாமல் இருக்காங்க, சிலர் வீல் சேர்ல வந்திருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 400 கிலோமீட்டர் உங்களை கூட்டு வந்து ஆறுதல் சொல்லணுமா? அதான கேள்வி. 17ஆம் தேதி அவங்க போறதாக ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. அங்கே மண்டபமும் பிடிச்சிட்டாங்க, ஒரு அதிமுக நிர்வாகியுடைய மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அங்கே 17ஆம் தேதி தான் அங்கே கூட்டம் நடத்துறதா இருந்தது. அப்புறம் ஏன் கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல.
பாதுகாப்பு கேட்டிருந்தாங்க, அந்த கிரீன் காரிடார் எல்லாம் கேட்டாங்க.
கிரீன் கார்டெல்லாம் யாரும் கொடுக்க முடியுமா? பிரைம் மினிஸ்டர் கூட கிடையாது. ரோட்டில் போகிறப்ப ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாதுங்கிறாரு, காக்கா குருவி பறக்கக்கூடாதுங்கிறாரு, ரோட்டில் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, ஜாமர் போடுங்கன்றாரு.
காக்கா குருவி பறக்கூடாதுன்னாரா?
யாருங்க இவர்? தமிழ்நாட்டில் இவர் யார்? இவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா, பிரைம் மினிஸ்டரா, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரா, இல்லை வேற வேற ஒரு நாட்டினுடைய அதிபரா? யார் இவர்?
போன வாரம் வரைக்கும் யாரு விஜய்? போன வருஷம் வரைக்கும் யாரு? கோட் படத்துல பாட்டிலோட ஆடிட்டு இருந்தவர் தானே அவரு. தேச தியாகி அவரு. இல்ல பார்டர்ல யாருக்காவது இப்போ போர் பிடிச்சி வந்திருக்காரா? இல்ல அர்ஜுன் அவார்டு வாங்கின நபரா? யார் இவரு? போன படத்துல வரைக்கும் கையில பாட்டிலோட டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஒரு சினிமா நடிகன், அவ்வளவுதான். இவர் என்ன செஞ்சிருக்காரு தமிழ்நாட்டுக்கு? என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும்? எத்தனையோ மழை வெள்ளம் வந்துச்சு, கொரோனா காலத்துல எல்லாரும் செத்து மடிஞ்சாங்க. அவர்கள் சார்ந்த சினிமா துறைக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா விஜய்? இன்னமும் அவரை வந்து ஒரு பெரிய ஒரு தேச தியாகி மாதிரியும் தேச தந்தை மாதிரியும், நான் போறப்ப ரோட்ல ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, ஸ்பீடு பிரேக் இருக்கக்கூடாது, வானத்துல காக்கா பறக்கக்கூடாது, குருவி பறக்கக்கூடாது. நீ யாரு முதல்ல? நீ உன்னை யார் அப்படி வர சொன்னா?
கொஞ்சம் முன்னாடி நீங்க தான் அஜித்குமார் அவரோட வீட்டுக்கு போனார் இல்லையா?
அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு போனாரு, அரசியல் கட்சி அரசியல் பண்ண போனாரு. அது நேரடியாக தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்டிருக்கு, காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கு. அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும்னு போனாரு. உன்னை பார்க்க வந்த போல 40 பேர் செத்து போனா அப்ப ஏன் போல? சரி, உனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்கல, பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா கோர்ட்ல போட்டு ஆர்டர் வாங்கிட்டு போ. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களே, எஸ்ஐடி வேணான்னு, இதுக்கு நான் கரூர் போறதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை, எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் ஆர்டர் வாங்கிட்டு போங்க. உங்களை யார் வேணான்னா நீதிமன்றம் தராம இருக்குமா? அப்ப இவர் முழுக்க முழுக்க இவர் வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு பயந்து போய் கிடக்குறாரு, அவ்வளவுதான். வெளியில வர்றதுக்கு பயப்படுறாரு.
பட் நாங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கோம்னு அந்த செய்தியெல்லாம் கசிய விடுறாங்க.
செய்திகளை ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்குன்னு சொல்லி 2-3 பேர் கூட இருக்காங்கல்ல, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அரசியல் வியூக வகுப்பாளர்கள் பல பேரை முடிச்சு விட்டோம். என் கூட இருக்கிற ஆள்லாம் பல அரசியல் கட்சி தலைவர்கள் தெருவில் எடுத்து விட்ட ஆள் தான் கூட இருக்கிற ஆட்கள். அவங்களுடைய வரலாறு அப்படி. அவங்க எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து நேரா பனையூர் டு நேரா அப்படியே வைக்க கொண்டு வந்து வச்சிடலாம், பீச் ரோட்லேயே கொண்டு போய் நேரா முதலமைச்சர் ஆக்கிடுவாரு அப்படின்னு இவர் நம்பிட்டு இருக்கிறாரு.
சரி, யாரு இந்த விஜய் அவர்கள்? சாதாரண ஒரு சினிமாக்காரர் தானே அப்படின்லாம் நம்ம சொல்லும்போது இன்னும் சில தகவல்கள்லாம் கசிகிறத பார்க்குறோம் இல்லையா? பல கோடிகள் செலவழித்து விஜய் அவர்களுடைய பெயரை கெடுக்கிறதுக்கான வேலைகள்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அது எப்படி?
எது இல்ல எப்படி எதுக்கு இது பண்ண போறாங்க? எதுக்கு தகவல் தான் எல்லாமே.
இல்ல அதான் சொல்றேன், ஒரு சாதாரண நடிகர் அப்படின்னு சொல்றோம்.
இப்ப நான் சரி ரைட்டு,
அப்ப ஏன் அவ்வளவு கோடிகளை எல்லாம் செலவு பண்ணி அவருடைய பேரை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
இந்த 41 பேர் இறந்து போய் இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்ததுக்கு யார் காரணங்கிறது விட்டுருங்க. திமுக அரசாங்கம் காரணமா இல்ல இவங்க தரப்புல ஆர்கனைஸ் பண்ணவங்க இவங்க தரப்புல காரணமாலாம் விட்டுருங்க. அந்த விஷயத்தை, அந்த பிரச்சனையை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, அதான் விமர்சனமே. உங்க கண்ணு முன்னாடி செத்து போய் கிடக்குறான் ஒருத்தனா, விழுந்துகிட்டே இருக்கான், நீங்க கிளம்பி ஓட்டிட்டீங்க. கிளம்பி ஓட்டுனது எங்க? சென்னை வரைக்கும் வந்துட்டீங்க. அடுத்த பிளேட் எடுத்துட்டு வந்து சென்னையில வந்து வீட்டுல வந்து படுத்துட்டு 3 நாள் கழிச்சு தான் வீடியோ போடுறீங்க. இது ரோட்ல நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்போ சாதாரண ஒரு ரோட்ல யாரும் அடிபட்டு கிடந்தா கூட நம்ம இறங்கி நின்று பார்த்துருவோம். உன்னை பார்க்க வந்தோம் கண்ணு முன்னாடி மயங்கி மயங்கி விழுந்து கிடக்கா, நீ கிளம்பி போயிட்டீங்கன்னா இது இந்த இந்த இதை யார் பண்ணது? இது ஆராத்தி வேற ஏதாவது எதிர்கட்சிகளோட சதியாது?
இல்ல, சிபிஐக்கு மாற்றப்பட்டதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தியாளர் சந்திச்சப்ப சொல்றாரு, விஜய் அவர்கள் அந்த இடத்துல இருந்து போங்கன்னு சொன்னது காவல்துறை தான். நாங்க அந்த மாவட்ட எல்லையில காத்திருக்கும் போது 104 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, இந்த நேரத்துல நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா அது சிக்கலாகும், நீங்க எல்லாம் போயிருங்கன்னு சொன்னது காவல்துறை தான்.
இங்க சென்னைக்கே போயிருக்குன்ட்டாங்களா? பனையூர்ல போய் படுத்துக்கிற சொன்னாங்களா?
வராதீங்கன்றது அதுதானே சார் அர்த்தம். நீங்க கரூர்ல ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகாதன்னு சொல்றது என்ன அர்த்தம்?
கரூர்ல இருந்து போங்க. இல்ல இல்ல இல்ல, கரூர்ல இருந்து இந்த விஜய் மட்டும் கிடையாது. ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்து போச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை முதல்ல சேவ் பண்றதுக்கு முதல்ல அவங்க இடத்த காலி பண்ண சொல்லுவாங்க. விஜய்க்கு கிடையாது, எல்லா கட்சிகளுக்கும் எல்லா தலைவருக்கும் இது வரைக்கும் வரலாறு அப்படித்தான் இருக்கு.
இல்ல அப்ப சொன்னது யாரு? நம்ம விஜய் பிளேம் பண்றோம் இல்லையா?
இல்ல நீங்க கரூரை விட்டு தான் போங்கன்னு இருப்பாங்க. திருச்சியில போய் தங்கியிருக்க வேண்டியதானே நீங்க? ஏன் அடுத்த நாள் நீங்க பெர்மிஷன் கேட்டு அடுத்த நாள் உடனே இமீடியட்டா கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டியதான் நீங்க? பாதிக்கப்பட்டவங்க நான் பார்க்கணும், எனக்கு கோர்ட்ல ஆர்டர் கொடுங்கன்னு கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே நீங்க?
அனுபவம் இல்லைன்றாங்க.
அப்புறம் கட்சி நடத்தாதீங்க, அனுபவம் இல்லாத கையில் ஆட்சி கொடுத்து என்ன ஆகும்? அனுபவம் கத்துக்கிட்டு வாங்க, அப்புறம் அரசியல் பண்ணுவோம். எதுக்கு நீங்க அரசியல் கட்சி நடத்துறீங்க? ரசிகர் மன்றமா வச்சுட்டு போங்க. விஜய் வந்து எந்த மேடையிலாவது, அதிகமாக மேடை பேசினா கிடையாது, ஒரு 5-6 மேடையில் பேசியிருப்பாரு. எந்த மேடையிலையாவது தான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அந்த இளைஞர் கூட்டத்துக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொல்லியிருக்காரா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் முக்கியமான, ஒன்று சாதி, ஒன்று மது. ரெண்டுலேயும் தான் இளைஞர்கள் மாட்டி கிடக்குறான். இந்த ரெண்டை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? ஏன்னா பேச முடியாது. ஏன்னா இவர் முதல் படத்திலே பாட்டிலோட தான் இருக்கிறார். அடுத்த படத்திலேயும் மதுவுக்கு எதிராக பேசியிருக்காரா? போதைக்கு எதிராக பேசியிருக்காரா? சாதிக்கு எதாவது பேசியிருக்காரா? பெரியார் போட்டோ வச்சிருக்கீங்கல்ல.
சார், நிறைய பேர் சினிமால இருந்து அரசியலுக்கு வரும்போது பாட்டிலோட எல்லாம் பாட்டு பாடியிருக்காங்க சார். வேணாம் மச்சான் வேணாம் அந்த பாட்டுலாம் கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல எம்ஜிஆர் ஏதாவது முன்னுதாரணமா சொல்றாரு. எம்ஜிஆர் எந்த படத்துலயாவது பாட்டிலோட இருந்தாரா? கையில சீரட்டோட இருந்தாரா? இரட்டை எம்ஜிஆர் தானே இவர் ரோல் மாடல்ன்றாரு.
எம்ஜிஆர் ஒரு விதிவிலக்கு.
இவரு 77 திரும்பி வர போதுன்றாரு. 77 திரும்பி வர்றதுக்கு எம்ஜிஆர் இப்படி தான் இருந்தாரா? குறைந்தபட்சம் தன் பின்னாடி வரக்கூடிய அந்த கூட்டத்திற்கு நல்ல வார்த்தைகளை கூட பயன்படுத்த முடியாத நபர் தான் விஜய். இப்போ நீங்க அந்த பசங்கள்ட்ட நீங்க என்ன சொன்னாலும் அவங்க விஜய் சொன்னா எதிர் கேட்பான் இல்லையா? அப்படி அந்த மென்டாலிட்டி தான் இருக்கான். நீங்க அதை உடனே சொல்லியிருக்கலாமே, இந்த மாதிரி நீங்க மதுக்கு எதிரான விஷயம் பண்ணாதீங்க, போதையை ஒழிப்பு பண்ணுங்க, போதையை எதிருங்க, சாதி மதங்கள் பார்க்காதீங்க, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு குறைந்தபட்சம் அந்த கூட சொல்லிருக்கலாம். அதை கூட சொல்லிருக்கலாம். ஏன் தவிர்க்கிறாரு? இப்போ நான் தொடர்ந்து இந்த மாதிரியான விஜய் சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய போட்ட பிறகு எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ். யார் ஃபோன் கால்ஸ்னா ஒரு ஸ்கூல் டீச்சர் பேசுறாங்க. ஒரு பையன் +2 படிக்கிற பையன், இது உண்மை, ஒரு +2 படிக்கிற பையன் எங்க ஸ்கூல்ல 4-5 பசங்க வந்து நல்லா படிக்கிற பசங்க இந்த கட்சி ஆரம்பிச்ச பிறகு போய் ரீல்ஸ் போடுறான், மீம்ஸ் போடுறான்னு போயிட்டு படிக்கிறதை விட்டுட்டாங்க. சார் நீங்க தொடர்ந்து பேசுங்க, இது மாதிரிலாம் நிறைய பேரோட லைஃப் போயிட்டு இருக்குது, அவங்க என்னமோ ஒரு கனவுல நடந்துட்டு இருக்காங்க, அவனுக்கு அடுத்த வருஷம் தான் ஓட்டே வரப்போகுது, இது பேசுறாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ் பேசுறாங்க. இன்னொருத்தர் வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, அவரோட அண்ணனுடைய பையன் ஒரு கட்சியோட நிர்வாகியா இருக்கிறான், காலேஜ் ஃபைனல் இயர், ஒன்றும் முடிக்கல, வீட்டில் இருக்க காசெல்லாம் எடுத்துட்டு போய் செலவு பண்ணிட்டு இருக்கிறான், டெய்லி எனக்கு பேசுறாங்க. இதுதான் நடக்குது. இதெல்லாம் நீங்க ஒழுங்குபடுத்தணுமா இல்லையா? கட்சிக்காரனுக்கு யாராவது ஒரு டீ வாங்கி கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்? அவன் கை காசை போட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், வீடியோ எடுக்கிறான், ரீல்ஸ் போடுறான், மீம்ஸ் போடுறான். இதுதான் கட்சியோட மொத்த வேலையா இருக்கு. என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? உடனே தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிடணும், தமிழ்நாட்டை மாத்திரணும், சிஎம் ஆயிரணும் அப்படின்னு நீங்க சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? இதுதான் நம்ம எதிர்க்கிறோம். நீங்க அரசியல் கத்துக்கிட்டு வாங்க. ஆதவர்ஜுனா சொல்றாரு எங்களுக்கு அனுபவம் இல்லை, அனுபவம் கத்துட்டு வாங்க. அனுபவம் ஒரு 5 வருஷம் நீங்க வந்து அரசியல் கட்சி நடத்துங்க, மக்கள் போராட்டத்தை பேசுங்க. இந்த எஸ்ஐஆர்னு நாளைக்கு வந்துட போகுது தமிழ்நாட்டில். அது வந்தா ஏகப்பட்ட குளறுபடி நடக்க போகுதுன்னு ஒரு பெரிய அச்சத்தை இருக்கும். 1 கோடி வட இந்திய வாக்காளர்களை சேர்க்க போறாங்கன்ற ஒரு பரவலாக ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இதை பத்தி ஏதாவது பேசியிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் நடந்த கட்சி ஆரம்பிச்ச பிறகு 1.5 வருஷத்துல தமிழ்நாட்டில் நடந்த ஏதாவது முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்களா? போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? களத்துக்கு போயிருக்கீங்களா? மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கீங்களா? அது ஆளும் கட்சி எதிர்த்தே கூட இருங்கன்ற பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை மட்டும் போனீங்க. மற்றபடி எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு, எதுக்குமே போகல. இப்போ நீங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சாவூர்ல நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து நெல்லெல்லாம் முளைச்சி போச்சுன்னு ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய போராட்டம் போயிட்டு இருக்கு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க தான் அடுத்த வருஷம் 26 ஆட்சி அமைக்க போறீங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, இவ்வளவு குறைகள் இருக்கு, அதனால வந்து இங்க பெரிய அளவுல வந்து இவங்க ஜொலிக்க முடியாது, தமிழ்நாட்டை ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்லாம் சொல்லும்போது ஏன் விஜய் அவர்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கான பிரச்சாரம் எல்லாம் இங்க நடக்குது, மறைமுகமா நடக்குது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அப்போ அப்படி என்ன அவசியம் இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி பேசாம விட்டுட்டாலே அவங்களே காணாம போயிடுவாங்க இல்லையா?
இல்ல, யாரு ஒரு பேரை கெடுக்கிறார்? அவரே தானே அவர் பேரை கெடுத்துக்கிறார். 41 பேர் மரணத்தில் உங்களுக்கு அரசியல் செய்ய தெரியல. அப்போ நீங்க தானே உங்க விமர்சனம் யார் மேல வைக்கிறாங்க? நீங்க அந்த அது யாருனால நடந்ததுங்கிறத ரெண்டாவது விட்டுருங்க. அந்த விஷயத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? இப்போ அதான விமர்சனமே. இதுக்கு யார் பல கோடி செலவு பண்ணா?
ஆனா அதுதான் எதிர்கட்சி தலைவர் சொல்லும்போது இது காவல்துறையினுடைய குறைபாடு, அவங்களால தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்றது சொல்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியலே தெரியல, பக்குவப்படலைன்னு சொன்னா கூட இந்த பக்குவப்படாத தலைவர் எங்க கூட வரணும்னு பிஜேபி ஆசைப்படுது, அதிமுக ஆசைப்படுது. அப்ப அவங்களுக்கும் பக்குவம் இல்லைன்னு சொல்லிடலாமா சார்?
இல்ல இல்ல, எரியிற வீட்டுல புடுங்குற ஆதாயம்னு ஒரு பழமொழி இருக்கும் தமிழ்ல.
இங்க ஏதாவது எரியவே இல்லைன்றீங்களே நீங்க.
கட்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. கட்சி தீப்பிடிச்சி எரியுது. தாவகாங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு சின்ன பின்னமா தீப்பிடிச்சு போய் கிடைக்குது. அதுங்க கூடிய அந்த வாக்காளர்கள் தன் பக்கம் கொண்டு வரணுங்கிறதா பாஜக ஒரு முயற்சி பண்ணுது, அதிமுக ஒரு முயற்சி பண்ணுது.
இல்ல, அப்ப வாக்காளர்கள் இருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ரசிகர்கள் தன் பக்கம் கொண்டு வருவதற்கு விஜய்க்கு ஆதரவாக பேசணும்னா அந்த ரசிகர் நமக்கு ஓட்டு போடுவான். நாளைக்கு விஜய் கட்சியை கலைச்சிட்டான்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு எடுத்துங்க, 2026 தேர்தலில் ஒன்றும் கட்டம் பண்ண சாங் பண்ணல, இந்த அதிர்ச்சியிலிருந்து நான் மீளல, நான் அடுத்த தேர்தலை சந்திக்கிறேன், 2029 நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறேன், அது வரைக்கும் நான் கட்சியை பலப்படுத்த போறேன்னு விஜய் சொல்லிட்டான்னு வச்சுக்கேன். அந்த ஓட்டு யாருக்கு போகும்? அந்த ஓட்டை தன் பக்கம் கொண்டு வருவதற்கு 4% 3% வைங்க. அந்த ஓட்டை தன் பக்கம் அறுவடை செய்வதற்காக அதிமுக பாஜகவும் விஜய்க்கு முட்டு கொடுக்க வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
4%ன்றீங்களே சார், அவங்க 20, 25 எல்லாம் சொல்றாங்க.
வரட்டும், 25% தேர்தல் நின்ன தான் தெரியும். நீங்க மூடி மூடி வச்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? உள்ள இந்த பாம்பாட்டி உள்ள ஒரு பாம்பு வச்சிருப்பான், பாம்பு வருது பாம்பு வருது பாம்பு வருதுன்னு திறந்து விட்டாதான் பாம்பா இல்ல அது ரப்பர் பாம்பான்னு தெரியும். நீங்க 22% 25% அப்படின்னா எப்படி போடுவாங்க? 25?
இல்ல, அவங்கள வேல்யூ பண்றதுனால தானே எங்க கூட்டணிக்கு அவங்க வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை சொல்றாங்க. பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்றாங்க. அவங்க வரட்டும் நாங்க காத்திருக்கோம்னு சொல்றாங்க. இவ்வளவு விமர்சனம் வச்சதுக்கு அப்புறமும் அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா ஒரு கணக்கு இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு.
ஒரு வார்டுல ஒரு பெரிய மனிதர் இருக்கிறாரு, ஒரு செல்வாக்குள்ள நபர் இருக்காருன்னா அவரை சுத்தி 10 ஓட்டு வரணும்னா கூட அவருக்கு போய் சால்வை போடுவாங்க. இதுதான் அரசியல். விஜய் மாதிரியான ஒரு நடிகர் சினிமாவில் உச்ச நேரத்தில் இருந்தவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு. அதை தன் பக்கம் இழுத்துக்கிறது தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்போ பாஜகவும் அதிமுக எப்படியாவது விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசினா அந்த ஓட்டு நமக்கு வரும், நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து சாதாரண பேசிக் அரசியல் தான்.
இல்ல, அப்ப கணக்குன்னு சொல்லும் போது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, அது கூட விஜய் அவர்கள் சேர்ந்துட்டா நிச்சயமா திமுக கூட்டணியை வீழ்த்தலாம் அப்படின்னு எல்லாம் பெருவாரியா பேசுறாங்க. அப்ப அதுல நீங்க உடன்படுங்களா?
இல்லை, நீங்க கொள்கையே முதல்ல தப்பு, கொள்கை எதிரி அப்படின்றார்
இங்க கூட்டணின்னு வந்தா கொள்கையே இல்லைன்னு நிறைய அரசியல் கட்சி பேசிட்டாங்களே சார்.
பேசியிருக்கிறாங்க. இவர் தானே மாற்று தானே, இவர் ஒரு புதிய கட்சி, மாற்று கட்சி, இளைஞர் கட்சி. நாங்கள் தமிழ்நாட்டில் 50 வருஷத்தை எல்லாத்தையும் செஞ்சதெல்லாம் மாற்ற போறோம்னா வந்திருக்கீங்க. நீ உங்களுடைய கொள்கை ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியலன்னா என்ன கட்சி? நீங்க சொல்ற அந்த 28% 25% அங்கே அதிமுக பாஜக கூட்டணி போனால் அப்படியே போட்டுருவாங்களா? அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்கு விழுந்துருமா? கிறிஸ்தவ வாக்கு விழுந்துருமா? தலித் வாக்குகள் விழுந்துருமா? பொதுமக்களே இவரை ஏற்றுக்குறாங்களா? ஒரு தேர்தலை கூட சந்திக்கிறதுக்கு முன்னாடி உங்க கொள்கையை நீங்க வந்து இழக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு கட்சியா அது? அப்ப விஜய்க்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று,
அப்ப எந்த அடிப்படையில இந்த கூட்டணி உருவானா நிச்சயமா இந்த திமுக கூட்டணி வீழ்த்த முடியும்லாம் ஒரு கணக்கீடு சொல்றது எதன் அடிப்படையில
விஜய்க்கு ஆசை கட்டுறதான். இந்த பக்கம் வந்தா தானே விஜய் அவங்க ரெண்டு விஷயத்தை பண்ணுவாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா நீங்க சினிமாவில் கூட நடிக்க முடியாது, உங்களை காலி பண்ணிடுவாங்க, சின்னாமணம் ஆக்கிடுவாங்க, நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம், மத்தியில நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு பேக்கப்பா இருக்கிறோம், பாத்துக்கிறோம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இது ஒரு பயத்தை உண்டு பண்ணி விஜயை கூப்பிடுற வேலையை பண்றாங்க. அப்போ விஜய் அந்த பக்கம் போனா விஜய் காலி ஆயிடுவார். விஜய்ங்கிற ஒரு இமேஜ் மொத்தமா போயிடும். ஒரு தேர்தல் கூட தாக்கு பிடிக்க முடியாத கொள்கை உள்ள தலைவராக விஜய் மாறி விடுவார். ஒரே ஒரு தேர்தலுக்கு கூட தாக்கு பிடிக்க முடியாது தன்னுடைய கொள்கையை வச்சு. அப்போ அதுவும் போயிடும். தனிச்சு நின்னான்னா நீங்க சொல்ற மாதிரி 25% 30%லாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு 10% வைங்க. 10% வாங்கினா ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட தவெக வெற்றி பெற முடியாது. ரெண்டே ஆப்ஷன் தான் விஜய்க்கு. வேற பெரிய கட்சிகள் இவரோட கூட்டணி வருவதற்கு இது வரைக்கும் இல்லை. அவர் என்ன சொன்னார் விக்கிரவாண்டி மாநாட்டில் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்றாரு, நாங்கள் வந்து கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்குன்னாரு. இது வரைக்கும் யாரும் வரலையே. அடிச்சு பிடிச்சிக்கிட்டே போயிருக்கணும். விசிகாவை ரொம்ப பிளான் பண்ணார், விசிகா போச்சா? இல்லை. காங்கிரஸ்க்கு ஆஃபர் கொடுக்குற, காங்கிரஸுக்கும் போல, கம்யூனிஸ்டுகள் போல, எல்லாம் விமர்சனம் தான் பண்றாங்க, யாரும் போகலையே. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இவர் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு, நான் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன்னு. யாரும் நம்பலையே. அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சியில் அரசியல் தலைவர்கள் யாருமே ஒரு ஏத்துக்கலையே. அப்ப இது வந்து ஒரு சினிமா கவர்ச்சியை மட்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அது ஒரு சிறு பிரச்சனையிலேயே இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தம். ஆனால் தேர்தல் முடிவுகள் அவருக்கு எப்படி என்ன முடிவெடுக்க போறார், ரெண்டு எந்த முடிவு எடுத்தாலுமே ஆபத்தான முடிவு தான், விஷப்பரிச்சை தான். கூட்டணி வைத்தாலும் அவர் ஒரு தேர்தல் கூட தாங்காம தன்னுடைய கொள்கை இழந்தாருங்கிற ஒரு பேர் வரும். தனிச்சு நின்னார்னா நீங்க இவ்வளவுதான் உங்களுடைய வாக்கு வங்கியான் ஒரே ஒரு வழி பண்ணலாம் விஜய், நான் ஒன்றும் கட்சி கட்டமைப்பை நான் ஒன்றும் ஸ்ட்ராங் பண்ணல, இன்னும் கட்சி கட்டமைப்பில் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வந்துடுறேன், மன ரீதியாக ஒன்றும் தயார்படுத்தணும், அடுத்த தேர்தலை சந்திக்கிறேன்னு விஜய் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு ரீசெண்டாக போனார்னா மரியாதையாக போயிடும்
சொல்லிட்டு அந்த வாக்குகள்லாம் அதிமுக போயிடும்.
அதை தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. இந்த கரூர் சம்பவத்தில் அவனை மீளலை, நான் 2029 நாடாளுமன்ற தேர்தலில் வர்றேன், அதுக்குள்ளே நாங்கள் 5 வருஷம் கட்சி, நாங்கள் 4 வருஷம் கட்சியை கட்டமைக்க போகிறோம், நிர்வாகிகளை ஸ்ட்ராங் பண்ண போகிறோம், ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் ஒதுங்கிட்டாருன்னா மரியாதையாக போயிடுவார் அரசியலை விட்டு. இல்லை அந்த பக்கம் போனார்னா மரியாதை இழந்து அரசியலில் ஒரு பெரிய அவமானத்தோட தான் அரசியலை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை விஜய்க்கு வரும்.
ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும்.
எப்படி பார்த்தாலும் திமுக இன்னைக்கு கூட்டணி பலத்தோடு பார்க்குறப்ப அவங்க பெரிய ஒரு பெர்சன்டேஜ் வச்சிருக்கிறாங்க, ஆளும் கட்சியாக இருக்குது. அவங்க மேல 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட்டணி பலத்தோடு அவங்க ஆட்சிக்கு வருவாருங்கிறது தான் பெரும்பாலானோடைய கருத்து கணிப்பாகவும் இருக்கு. எப்படி வந்தாலும் திமுக வரும், அதில் வந்து ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஒரு பெரிய ஏதாவது ஒரு இடையில ஒரு பிரச்சனை நடந்த ஒரு சுனாமி மாதிரி ஏதாவது ஒரு கலவரம் நடந்ததுனா தான் மாற்றங்கள் வருமே ஒழிய, இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ள சொல்றேன், அந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு பிளவு ஏற்பட்டு அங்கே ஒரு விரிசல் ஏற்பட்டு அங்கிருந்து வெளியில் ஆட்கள் ஏறினா தான் அந்த கூட்டணிக்கு சலசலப்பு ஏற்படுமே தவிர இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அபிமானம் அப்படின்றது கூடியிருக்கு, அனுதாபம் கூடியிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
இது யார் சொன்னா? 41 பேர் செத்து போனதை கண்ணில் பார்த்துட்டு ஓடி வந்துட்டு 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டவர் மேல அனுதாபம் கூடி இருக்குன்னு சொல்றதெல்லாம் யாரும் நம்புற மாதிரி இருக்கா?
கரூர் மக்களே பேசுறாங்களே
கரூர் மக்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுத்து பேச வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்க.
அப்படி சொல்லிடலாமா?
உண்மைதான் அது.
20 லட்ச ரூபாய் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மக்கள் கிட்ட எடுக்கப்பட்ட பேட்டியில இல்ல, நீங்க சொன்ன மாதிரி 20 லட்சம் ரூபாய் அப்படின்றத அறிவிப்புக்கு முன்பாகவே கரூர்ல அந்த சம்பவம் நடந்த அடுத்த தினத்திலேயே அந்த பாதிப்புக்கு உள்ளான நிறைய குடும்பங்கள் விஜய்க்கு எதிராக பேசல.
ஏன் 2வது நாள் 3வது நாள் அந்த வீடியோ வரல? ரைட், நானும் சொல்றேன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விஜய் என் பையன் போனாலும் பரவாயில்ல, விஜய் என் வீட்டில் பையன் மாதிரி இருக்கிறாருன்னு வீடியோலாம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் கூட வரலையே. 20 லட்சம் போன பிறகு தானே வருது. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தான். தளபதி மேலே ஒரு இதாயிருச்சு, உங்களுக்காக தளபதி ரெடியாக இருக்காரு, நீங்கள் இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து இவங்களே அந்த வீடியோக்களை பரப்புறாங்க.
எப்படி சார் 40 குடும்பம் அப்படி பேசும்?
அப்போ பேசியிருக்காங்களே, 20 லட்சம் போயிருக்கே, 20 லட்சம் 20 லட்சம் கொடுத்துருக்காங்களே. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 20 + 10 கவர்மெண்ட் 10 லட்சம் கொடுத்துருக்கு, மற்ற கட்சியெல்லாம் சில சில 40 லட்சம் ரூபா அவங்க மேலே போயிருக்கு. அப்போ அவங்க வந்து சொல்லி கொடுத்து விஜய் உங்களுக்கு இவ்வளோ பண்ணுறாரு, விஜய்க்கு மேலே ஒரு பேர் கெட்ட பேர்
இல்ல அது அப்படி அது அது கொச்சைப்படுத்துற மாதிரி ஆயிராதா?
கொச்சைப்படுத்தலாம் இல்லைங்க, நான் ஓப்பனாகவே தான் சொல்கிறேன். சொல்லி கொடுத்து தான் எடுத்தாங்க, சொல்லி கொடுத்து தான் எடுத்து வீடியோ எடுத்து பரப்புறாங்க.
அவங்க மட்டும்தான் பரப்புறாங்க, தவெக மட்டும்தான் அப்படி பரப்புறாங்க.
தாவேக்காக்கு தான் சப்போர்ட், அது தாவேக்காக்கு தான் கெயின்.
இல்ல எதிரா வந்து யாருமே பரப்புறது இல்ல, எதுவுமே செய்யறது இல்ல.
எந்த வீடியோ வந்திருக்கு? எந்த வீடியோ வந்திருக்கு? தவெக
இப்ப கரூர்ல வந்து யாராவது ஒருத்தங்க பேசியிருந்தா அந்த எதிரா பேசின வீடியோக்களை எல்லாம் கரூர் மாவட்ட மக்களுக்கு வந்து தெரியும்படியாக அது போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஃபண்ட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம்
கேரளால விஜய் பேரை கெடுக்கிறதுக்காக பண்றாங்கன்றாங்க.
அது நேற்று ஒரு பிபிடிலாம் போட்டு ஒருத்தர் காமிச்சிட்டு இருந்தாரு. அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு.
இப்ப நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கா சார்? 20 லட்ச ரூபாய் வந்து அவங்க கொடுத்தாங்க, அதனால அந்த மக்கள்லாம் பேசினாங்க, விஜய்க்கு ஆதரவா ஒரு பரப்புரை மேற்கொள்ளணும்னு தவெக செஞ்ச பிளான் நம்ம ஒண்ணு சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஆதாரம் இருக்கா?
ஆதரவாக தான் அந்த வீடியோ காட்சியில் பார்க்க, அது வீடியோ காட்சி பார்க்குறோமே.
இல்ல ஆதாரம் இருக்கான்ற அவங்களும் சொல்றாங்களே, வீடியோ காட்சிகள்லாம் காமிக்கிறாங்களே, எத்தனை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அந்த வீடியோ எப்படி பரப்பப்பட்டது.
இங்கே பணம் கொடுத்த டிரான்சாக்ஷன், பேங்க் டிரான்சாக்ஷன் ஏதாவது காமிச்சாங்களா? அவங்க சொல்கிறாங்கல்ல, இதுக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருக்கு, இதுக்கு 2 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, இதுக்கு 50 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க அப்படி. நான் கூட ஒரு டிராயிங் போட்டு காட்டலாம். ஆதாரப்பூர்வமாக பேங்க் டு பேங்க் மாறின ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டை காமிச்சிருக்காங்களா?
இல்ல நம்ம இப்ப பேசுனதுக்குமே ஆதாரம் இல்லை இல்ல சார், சும்மா பேசி விடுறோம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, பேசி விடுறதுல அடிச்சு விடுறதுலாம் கிடையாது.
20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க, நம்ம கொடுத்த டிரான்சாக்ஷன் வச்சிருக்கோமா? 20 லட்ச ரூபாய் கொடுத்தனாலதான் அவங்க வந்து பேச
இல்லை இல்லை, அதுக்கு டிரான்சாக்ஷன் தேவையில்லை, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க 20 லட்சம் வாங்கியிருக்கேன்னு.
ஆமா அது ஒத்துக்கிட்டாங்க, ஏன்னா அது அறிவிக்கப்பட்ட நிவாரணம், அதனால அவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ஆமா, அதுக்கு பிறகு இல்லை, அதுக்கு பிறகு பேசினதுக்கு பிறகு தானே சந்தேகம், அதுக்கு முன்னாடி பேசலையே.
ஆனா அதனாலதான் நான் வந்து பேசுறேன்னு சொன்னாங்களா சார்? அதுக்கு முன்னாடியே பேசுறாங்கல்ல.
இல்லை இல்லை,
கரூர் சம்பவம் நடந்த மறுதினம் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் சந்திக்கும் போது நாங்களும் களத்துல நின்னோம்.
பரவலான வீடியோ,
அங்க இருந்த மக்கள்கிட்டயும் அந்த இடத்துல இருந்தவங்க கிட்ட எல்லாம் கேட்கும்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கிட்ட கேட்டப்போ அவங்க பேசுறாங்க, அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்க.
பரவலான வீடியோக்கள் எப்போ போகுது? அந்த அந்த 20 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு பிறகுதான் பரவாயில்ல.
ஆமா சார், செய்தி எப்படி ஒரு செய்தி எப்படி உருவாகும்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க, எப்ப கொடுப்பாரு எப்ப கொடுப்பாருன்னு கேள்விகள் வந்துகிட்டே இருந்தது, கொடுத்துட்டாரு, அது செய்தி ஆயிடுச்சு.
அதுதான் சந்தேகமா இருக்குன்றேன். அப்ப இவங்க சொல்லி கொடுத்து எடுக்கப்பட்ட வீடியோ தான்.
இல்ல அங்க மட்டும் இல்ல சார், தமிழ்நாடு முழுக்க நிறைய மாவட்டங்கள்ல அதன் பிறகு பேட்டிகள்லாம் எடுத்தாங்க. அதுல வரக்கூடிய காணொலிகளை பேசும்போது வயது முதிர்ந்தவங்களும் சொல்றாங்க, ஒரு மாற்றம் வேணும், ஏன்னா எத்தனை ஆண்டு காலம் தான் இந்த திராவிட கட்சிகளே ஆண்டுகிட்டு இருப்பாங்க, அதுக்கு ஒரு மாற்றா விஜய் வந்திருக்காரு, அவருக்கு நாங்க வாக்களிப்போம்னு பேசின வீடியோக்கள்லாம் இருக்கே.
என்ன எதை எதை இல்லை, அதான் வடிவேல் காமெடி மாதிரி தான் வருது. என்கிட்ட ஹெவியாக அவனை இன்ஸ்பயர் பண்ணது என்ன?
விஜயினுடைய அரசியல் ஹெவியா இன்ஸ்பயர் பண்ணது என்னது அவங்களுக்கு கேளுங்க. பேசிக்கா யோசிச்சு பாருங்க, இது நடக்குமா? ஏதாவது ஒரு பெரிய ஒரு போராட்ட களத்தை தமிழ்நாட்டில் நடந்து ஒரு பெரிய புரட்சி நடத்தி ஒரு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட்டாரு, ஒரு மொழிக்காக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டாரு, தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டு எடுத்துட்டாரு, நீட்டுக்கு விதிவிலக்கு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை விஜய் புரட்சி பண்ணிட்டாரு, அதனால விஜயின் பக்கம் நிற்கிறோம், விஜய் தான் அங்கே ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஏதாவது சொன்னா கூட லாஜிக் இருக்கு.
நீட்டுக்கு விதிவிலக்கு வாங்கி கொடுத்துட்டோம் வாங்க சார்.
அது திமுகவோட பாடுங்க, அது எதிர்கட்சிகள் தேர்தல் சந்திக்க இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் இது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்த தலைவராக இருந்து மக்கள் அவரை தூக்கி வைத்து கொண்டாடினா கூட ஒரு லாஜிக் இருக்கு.
யார் சொன்னாங்க? இல்ல அதை தான் சொல்றேன், அதெல்லாம் செய்யலன்றதான் அவங்க எல்லாம் முன்னாடி வைக்கிறாங்க பிரச்சாரமா.
எதுவுமே பேசாத நபரை எப்படி நீங்க வச்சு கொண்டாடுறாங்க போது தான் சந்தேகம் வருது. தேர்தல் காலத்துக்கு வரட்டும், சந்திக்கட்டும், மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா ஓட்டு போட போறாங்க. அதுக்கு முன்னாடியே இவருக்கு வந்து 22% இருக்கு, 30% இருக்கு, ஒரு வயதான தாய் வந்து எனக்கு விஜய் தான், என் பையன் போனாலும் பரவாயில்ல அப்படின்லாம் சொல்றதுக்கு பிறகு தான் சந்தேகம் வருது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்னெல்லாம் நடக்குது. நன்றி.
Indigus Photo Durable Exterior Paint with DuroColor Technology.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now.